பேர் என்னன்னு சொன்ன?
என் பேரை கேட்டீங்க? தாமு, மிமிக்ரி தாமு. தமிழ்நாடு பூரா எல்லாருக்கும் என்ன தெரியுமே.
கொஞ்சம் அடக்கி வாசி, இல்லைன்னா யாருக்குமே தெரியாம போயிடுவேன். யார் குரல்ல வேணாலும் பேசுவியா?
யார் குரல்ல வேணாலும் பேச முடியும். ஆனா அதுக்கு ஒரு ரெண்டு நாள் பிராக்டிஸ் பண்ணணும்.
ம் ஏ ம் அவன் பேர் கிருஷ்ணா. அந்த போட்டோக்கு பின்னால அவனோட அட்ரஸ் இருக்கு. ரெண்டு நாள் அவனை ஃபாலோ பண்ற, அதுக்கப்புறம் அந்த லெட்டர்ல இருக்கிறத அவன் பேசின மாதிரி கேசட்ல பேசி என்கிட்ட கொடுக்குற. What nonsense. ம்
வயிற்று பழப்புக்காக இந்த தொழிலை பண்றேன். ஒருத்தன் வாழ்க்கையை கெடுக்க சொல்றீங்களாமா?
இத நீ செய்யலன்னு வை, நீ உன் சொந்த குரல்ல கூட பேச முடியாது. ஏ
இத புடியா, டேக் it ஐசே.
மாமே, என்ன எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தீங்க மாமே?
I tell you madam.
Shut up. வா சொல்றேன்.
வாங்க வாங்க, வணக்கம். வாமா வான்மதி.
அப்பா கத்தி கொடுங்கப்பா.
ம் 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 இந்த போட்டோ எல்லாம் நாளைக்கு பத்திரிக்கையில வரணும்.
Okay madam.
ம்
மேடம், ஒரு பார்சல் வந்திருக்கு மேடம்.
பார்சலா? எங்க இருந்து வந்திருக்கு?
கிருஷ்ணானுங்கிற அனுப்பியிருக்காரு.
Vaanmathi,
என்ன மம்மி?
என்னதுமா அது?
ஒண்ணு இல்லையே.
ஏதோ போஸ்டர்ல வந்தது போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மம்மி.
சரி சரி போ.
சரி மம்மி.
வான்மதி, இந்த பேரை ஆயிரம் தடவை இல்ல லட்சம் தடவை உச்சரிச்சவன் இந்த கிருஷ்ணா. உன்னையே மூச்சாவும் பேச்சாவும் நினைச்சவன். ஆனா இன்னைக்கு உன் பேரை உச்சரிக்கவே என் நாக்கு கூசுது. உன் பணக்கார புத்திய காட்டிட்டேடி. மந்திரி மகனோட சிரிச்சு போஸ்ட் கொடுத்து அதை எல்லா பத்திரிகையிலும் போட்டு என் மானத்தை வாங்கிட்டியடி. சிரிச்சவன் அவன்கிட்ட அந்தரங்கமா சிரிச்சிருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? நான் கற்புள்ளவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். கடைசியா எனக்கு ஒரு சந்தேகம், நீ கற்புள்ளவளுக்கு தான் பிறந்தியான்னு. என்ன மறந்துடு வான்மதி. Good bye.
என்னம்மா என்னாச்சு? என்னம்மா என்னம்மா என்னாச்சு? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுமா.
மம்மி, அந்த ராஸ்கல் அவன் தான் மம்மி, கிருஷ்ணா.
யாருமா?
மந்திரி பையனுக்கு நான் பொக்கே கொடுத்ததுக்கு என் மேல சந்தேகப்பட்டுட்டாமா.
காதல்னா இப்படித்தாம்மா, சந்தேகப்பட வைக்கும், அழ வைக்கும், நமக்கு யாருமே இல்லைன்னு தோணும், நம்பிக்கை இல்லாம போயிடும், தற்கொலைக்கு தூண்டும். இன்னைக்கு இதுக்கே சந்தேகப்பட்டவன் நாளைக்கு எது எதுக்கெல்லாம் சந்தேகப்பட மாட்டான்.
மம்மி, என் மேல சந்தேகப்பட்டாலும் பரவாயில்ல மம்மி, ஆனா என் போற பையன் சந்தேகப்பட்டு பேசிட்டானே, அதான் என்னால தாங்க முடியல மம்மி.
இத பாருமா, இப்ப என்ன நடந்து போச்சு? ஊர் உலகத்துல என்ன பேசாதான் அவன் புதுசா பேசிட்டான். யார் கூட உன்னை சேர்த்து வச்சு தப்பா பேசிட்டான்? அந்த மந்திரி பையனோட தானே. அந்த பையனே உன்னோட சேர்த்து வச்சுட்டா தப்பு சரியாயிட்டு போகுது. ம்?
நீ இவ்வளவு கேவலமா இருப்பேன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இனிமே வான்மதி உன் முகத்திலே முழிக்க மாட்டா. நீ குட் பை.
இருங்க இருங்க இருங்க, இன்னும் ப்ரோக்ராம் முடியல, இன்னும் ஒரு குரல் பாக்கி இருக்கு.
டேய், கேசட்ல உன் குரல் எப்ப வந்துச்சு?
டேய், அதான்டா எனக்கும் புரியல, குழம்பி போயிருக்கேன்டா.
ஆமா, நீ குழம்பிக்கிட்டே இரு, அங்க நிச்சயதார்த்தமே நடந்து முடிஞ்சிச்சு.
எல்லாரும் குரலையும் உங்களுக்காக நான் பேசுறேன். இப்ப நான் பேச போற குரல் வந்து எனக்காக நான் பேச போறேன். இது ஒரு பொம்பளையோட குரல்.
சரி வர்ற, வேற ஏதாவது வழி கிடைக்கும்.
வான்மதி, இந்த பேரை
டேய், வான்மதியின் பத்மாவதி அம்மா குரல் கேக்குது.
லட்சம் தடவை உச்சரிச்சவன் இந்த கிருஷ்ணா.
டேய் வாங்கடா போலாம்.
உன்னையே மூச்சாவும் பேச்சாவும் நினைச்சுக்கிட்டு இருந்தவன் இந்த கிருஷ்ணா. ஆனா இன்னைக்கு உன் மந்திரி பையனோட சிரிச்சு போஸ்ட் கொடுத்து அத பத்திரிகையிலும் போட்டு என் மானத்தை வாங்கிட்டேடி. அரங்கத்துல சிரிச்சு பேசினவ அந்தரங்கமா சிரிச்சிருக்க மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்? பொம்பளை பேசும்போது குறுக்க வரைய நீ யாரு?
உன்னை பேச சொன்ன பொம்பளைக்கு பிடிக்காத ஆள் வான்மதியோட ஆள். டேய், அந்த டேப் ரெக்கார்டர் ஆன் பண்ணடா.
வான்மதி, நீயும் கிருஷ்ணாவும் வாழ்க்கையில ஒண்ணு சேரணும், அதான் என் ஆசை. உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா என் லட்சியம். உங்களுக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கிருஷ்ணா, எங்க அம்மாவே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. இனி நம்ம வாழ்க்கைக்கு எந்த தடையும் இல்ல. கல்யாணத்துக்கு சீக்கிரமா ஒரு நாளை பாரு.
வணக்கம், என் பேரு தாமு. பல குரல்ல பேசி மக்களை மகிழ வைக்கிறவன். அம்மாவோட குரல், உங்க குரல் எல்லாமே நான் பேசினதுதான். எப்ப வேணாலும் எங்க வேணாலும் யார் குரல்ல வேணாலும் பேசுவேன். பல குரல்ல பேசுறது ஒரு புனிதமான கலை. அதை உங்க அம்மா தப்பா பயன்படுத்திட்டாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்கு நான் காரணமாயிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பு கேட்க வேண்டியது நான் தான், நீங்க இல்ல.